நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். வண்டுகள் வந்து பூவை கடித்து சாப்பிடுதுன்னு போட்டிருந்தேன். அதற்கான தீர்வு பதிவு தான் இது. இந்த வண்டு தான் நண்பர்களே, பாருங்கள். இந்த வண்டு தான் அந்த பூவை கடித்து சாப்பிட்றது. பார்த்தீங்கன்னா தெரியும், மருந்து அந்த வண்டுக்காக தான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். அவரையை பொறுத்த மட்டும் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான பயிர். அது வந்து நோய் தாக்குதலுக்கான ஆரம்ப கட்ட அறிகுறி இருக்கும்போதே அதுக்கு வந்து மருந்து அடித்து உரம் கொடுக்குறா இருந்தால் கொடுத்து அதை சரி பண்ணிக்கணும். அப்படி இல்லை தவறும் பட்சத்தில் விளைவு வந்து ரொம்ப அபாயகரமாக இருக்கும். இப்போ பூ எடுக்கிற சமயத்தில் இப்போ பூச்சி தாக்குதல் இருந்தது அப்படின்னா அதை வந்து உடனே மருந்து அடித்து சரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா பூ வந்து ஒரே நாளில் எல்லா பூவுமே கொட்டிடும், பூச்சி சாப்பிட்ரும், ஏதோ ஒன்று ஆயிரும். அதனால் அவரையில் பொறுத்த மட்டும் வந்து பூச்சி வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டாக வேகமாக பரவும். அதனால் வந்து ஆரம்ப கட்டமாக இருக்கையிலேயே அதை தடுத்து நிறுத்தி க்கிறது ரொம்ப நல்லது. மருந்து அடித்ததுலேருந்து 24 மணி நேரத்துலேயே வந்து அதுக்கான ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்த பதிவில் பூச்சி தாக்குதல், அதுக்கு உண்டான உரம் மேலாண்மை பற்றி அடுத்த பதிவில் காணொளி ஒன்று பதிவு செய்கிறேன் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.